ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் கார்டா முதல் ப்ரமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சண்டைகள் வெடிக்கிறது, அந்த ஜூஸ் டாஸ்க்ல தான் பிரச்சனை வருது. நான் கூட நினைச்சேன் இந்த ஜூஸ் டாஸ்க்ல பெருசாக பிரச்சனை வராது, இவனை மாற்றி மாற்றி பாட்டில் பறக்கிட்டு மாற்றி மாற்றி ஜூஸ் அடிச்சுட்டு வந்து கொடுத்துட்டு இருப்பானே, பெரிய லெவலெல்லாம் பிரச்சனை வராதுன்னு நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் எங்கே எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி நம்பிக்கை வந்துச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் கியூசியா தூக்கி போட்டாங்கல்ல, யாரு நம்ம விஜே பார்வையும் அக்கறை நம்ம தண்ணி பழச்சும், இந்த ரெண்டு பேரையும் தூக்கி ஒன்னா கியூசியில் போட்டோன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட், கண்டிப்பா பிரச்சனைகள் வெடிக்கும், இவங்க வன்மத்தை கக்கிறதுக்காக வச்சு அங்க உள்ள பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்றாங்க பேர் ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு நேத்தே சம்பவத்தை பண்ணாங்க. அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். நேத்தே இவங்கெல்லாம் 10 பாட்டில், 11 பாட்டில், 9 பாட்டில், 8 பாட்டில் எல்லாரும் லைனா கொடுக்கும்போது ஒரு பாட்டில் செலக்ட் பண்றது, 2 பாட்டில் செலக்ட் பண்றது, ஒரு பாட்டில் செலக்ட் பண்றது, இல்ல மொத்த பாட்டில ரிஜெக்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி நேத்தே நிறைய சம்பவங்கள் பண்ணாங்க. பட் முதல் நாள் அப்படிங்கறதுனால இந்த வியாபாரிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே ரொம்ப போட்டு கேட்க வேணாம், முதல் நாள் தானே, சரி கடந்து வந்துடலாம்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் பண்றதுனால வியாபாரிகள் டென்ஷன் ஆயிட்டாங்க. வியாபாரிகள் டென்ஷன் ஆகிறது இருக்கட்டு, என்ன குறுக்க கலையரசன் டென்ஷன் ஆகுறாரு. நோ கலையரசா, நீ பாட்டல் வியாபாரி தானே, தண்ணி அதாவது ஜூஸ் வியாபாரி கூட அவ்வளவு பிரச்சனை பண்ணல, ஜூஸ் வியாபாரி கூட கத்தல, பாட்டல் வியாபாரி கத்துறாருன்னா அந்த லெவலுக்கு கியூசி வந்து இந்த வீட்டுக்குள்ள சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் ப்ரோ கியூசிக்கு என்னென்ன பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கியூசி வந்து மொத்தம் 5 விதமாக அந்த ஜூஸ் பாட்டில செலக்ட் பண்ணோம். ஒன்று ஸ்மெல்லு, இன்னொன்று ஹைஜீன், இன்னொன்று வந்து க்ளீனாக இருக்கான்னு பார்க்கறது. ஆமாம், ஒன்று இது ஸ்மெல்லு, இன்னொன்று ஹைஜீனு, இன்னொன்று க்ளீனாக இருக்கான்னு பார்க்கறது, இன்னொன்று கலரு, இன்னொன்று பேக்கேஜ். ஓகேவா? இந்த 5 வயசில் தான் அந்த ஜூஸ் பாட்டில் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த 5 கொடுத்ததான் பிக் பாஸ் கொடுத்தாரு. எங்கள் அண்ணன் தண்ணி போல அதை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டு எல்லா பாட்டிலையும் தூக்கி தூக்கி பார்த்துட்டு லைட்டாக நகம் பட்டிருந்தா கூட ரிஜெக்ட் அப்படின்றாங்க. அதாவது நகம் மீன்ஸ் இப்போ ஜூஸ் அடிக்கும்போது கை வைக்கிறோம், கை வைக்கும்போது லைட்டாக அப்படி நகம் அப்படி பட்டிருக்கும், சின்னதாக மைல்டாக ஒரு சின்ன கோடு விட்டுருக்கும். அதை கூட நம்ம அண்ணன் உடனே ரிஜெக்ட் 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 ரிஜெக்ட்னு அடிச்சிட்டு இருக்காப்ல. அதாவது சிஸ்டத்தில் கொடுத்தா கூட இப்படி அடிக்குமான்னு தெரில, ஏதாச்சும் மிஷினில் கொடுத்தா கூட இவ்வளோக்குள்ள ரிஜெக்ட் பண்ணுமான்னு தெரில. ஆனால் நம்ம ரெண்டு கியூசியும் பயங்கரமாக ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றுலாம் ரொம்ப ஓவராகவே போனாங்க ப்ரோ. நான் நேற்றே நினச்சேன் இதுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு யாரு ஆதிரன் தான் நினைக்கிறேன், 11 பாட்டில் எவ்வளோ கொடுத்தாங்க, 11னா 9 பாட்டிலாக கொடுத்தாங்க, வெறும் 2 பாட்டில் தான் செலக்ட் ஆச்சு. அப்புறம் நம்ம சுபிக்ஷா அவர்கள் 11 பாட்டில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு பாட்டில் தான் செலக்ட் பண்ணாங்க. அடுத்து சபரி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு 11 பாட்டில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், சபரிக்கும் ஒரே ஒரு பாட்டில் தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி அவங்க செக் பண்றாங்க பேர்ல பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று இன்னொரு சம்பவத்தை கூட நான் கவனிச்சேன். ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் வந்து ஜூஸ் அடைச்சு போய் கொடுத்தாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் வந்து ஜூஸ் அடைச்சிட்டு போய் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாட்டில் ஓப்பன் பண்ணி ஜூஸை வந்து டேஸ்ட் பண்ணா போதும். ஏன்னா முதல் ரவுண்ட் எல்லாருமே ஒரே ஜூஸ் தான் அடைச்சாங்க, ஒரே ஜூஸ் தான், ஒரே அண்டால சீனியை போட்டு எசன்ஸை ஊற்றி ஒரே ஒரு ஜூஸை தான் கலக்கி எல்லா பாட்டிலையும் ஊற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லா பாட்டிலையும் திறந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது, எல்லா பாட்டிலையும் திறந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லா பாட்டிலையும் திறந்து பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கியூசி ரெண்டுமே கொஞ்சம் தற்கொலை தான். கியூசி ரெண்டுமே கையில் எடுக்கேன்னு சொல்லிட்டு பாட்டில் நிறைய பாட்டில் கீழே விட்டுச்சு, நிறைய பாட்டில் கீழே விழுந்து அடிபட்டுச்சு, ஸ்கிராச் ஆச்சு, அழுக்காச்சு, இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. ஓகேவா? அந்த கியூசியுமே கொஞ்சம் கேவலமான வேலைகளை தான் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாட்டிலையும் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ஜூஸ் வந்து இவங்க ரொம்ப ஃபில் பண்ணிடுறாங்க, ரொம்ப ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக லைட்டாக ஜூஸ் வெளியே வந்து அந்த ஸ்டிக்கர்லாம் பட்டு, சில பேர் மேலே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, ஒரு சில பேர் சைடில் ஒட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டிக்கரில் பட்டு அது ஒரு மாதிரி இதாயிருது. உடனே பேக்கேஜ் சரியில்லை. இந்த மாதிரி அவங்களே நிறைய நிறைய மிஸ்டேக்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க நேற்று. அது நீங்கள் எவ்வளோ பேர் லைவ்ல நோட் பண்ணீங்கன்னு தெரியல, ஏகப்பட்ட மிஸ்டேக்கை கிரியேட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கும் ஏதோ ஏதோ பிரச்சனைகளை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய லெவலில் வெடிச்சிருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த ப்ரொமோல கவனிச்சது என்னன்னா, நம்ம ஆதிரை அவர்கள் நிறைய பாட்டில் கொண்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லோ கலர் ஜூஸ் நினைக்கிறேன். ஆமாம், அவங்க கொண்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்தா எல்லா ஜூஸையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. திறந்து திறந்து நல்லா இல்லை பத்தியா, ஆமாம், அழுக்கா இருக்க பத்தியா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இலவையுமே நம்ம தண்ணி பழம் வந்து இது பண்ணியிருக்காப்புல. இது வேணாம், ரிஜெக்ட் தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல ஆதிரை வந்து இல்லைங்க ரிஜெக்ட் பண்ணாதீங்க, ஏன் இதை வச்சு வேணா ஆரஞ்சு பாட்டில் கூட கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா ஆரஞ்சு பாட்டில் எனக்கு தெரிஞ்சு செலக்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், அதனால கம்பேரிசன் கொண்டு போறாங்க. ஸோ ஆரஞ்சு பாட்டில் கூட செலக்ட் பண்ணுங்க, அதை விட மோசமாக இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லி சொல்லாங்க. சும்மா சும்மா எல்லாத்தையும் ரிஜெக்ட் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது நம்ம பார்வக்கா பற்றி உங்களுக்கே தெரியும். உடனே தலைக்கு ஏறிட்டு அவங்க தான் ஓ அப்படின்ட்டு ஒரு இது வந்துடும். உடனே ஜூஸை டப்பு டப்புன்னு கழட்டி கீழே கொட்டியாச்சு. கியூசி டப்புன்னு கீழே கொட்டியாச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு கியூசி கொட்டினோடனே நம்ம அக்காவுக்கு டென்ஷன். ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லா பாட்டிலையும் போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கடுப்புல அங்க அக்கா அடுக்கி வச்சிருந்த எல்லா பாட்டிலையும் தள்ளி விட்டாங்க. அதான் நம்ம ஆதிரை அவர்கள் அங்க வச்சிருந்த எல்லா பாட்டிலையும் அடிச்சு பறத்துறாங்க. சர சர சரன்னு பறத்தும் போது நம்ம தண்ணி பழம், ஐயோ ஆதிரை எப்படி பண்ணாதம்மா, ஐயோ ஐயோ ஆதிரை எப்படி பண்ணாத அப்படிங்கிறாப்ல. இதே இந்த இடத்துல ஒரு பையன் இவ்வளோ ஜூஸையும் தள்ளி விட்டா நீயும் கூட சேர்ந்து தள்ளி விடுவல்ல, இரு நானும் உனக்கு ஒரு கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தள்ளி விடுவார். இங்கே ஒரு பொண்ணு தள்ளி விடுதுனோடனே இவரால் ஏற்றுக்க முடியல. நீ இரு கூடி சீக்கிரம் மாட்டுவ பாரு, ஏதாச்சும் கேஸில் நீ மாட்ட அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன். ஸோ அந்த வகையில் ஆதிரை அவர்கள் அவ்வளோ ஜூஸை தள்ளி விட்டோன்னே சைட்ல இருந்து ஒரு வன்முறை அப்படிங்கிறது ஒரு வண்டு ஒன்று பறந்து வருது. ஆறாது அப்படின்னு எட்டி பார்த்தா எங்கள் அண்ணன் கலையரசன் ஏர்ல வர்றாரு, ஸ்பைடர்மான் அப்படின்ற மாதிரி வந்து டேபிள ஒரு அடி அடிச்சு, என்னப்பா பயாஸ்டா பண்றீங்க, ஒன் சைடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி டேபிளை பிடிச்சி சர்ரு புர்ருன்னு தள்ளுறாப்புல. பார்த்தா அந்த பக்கம் அரோரா நின்றுச்சு. அரோரா இடுப்புல ஒரு அடி நினைங்க, இடுப்புல காலையில தெரியல, டேபிள ஒரு அடி. ஏன்னா நம்ம அண்ணன் கலையரசன் அவ்வளவு கடுப்புல என்ன என்ன அப்படின்னு முடிச்சு தள்ளுறாப்புல. தள்ளி இருந்தாலும் மலைக்கு அந்த பக்கம் தள்ளான்னு முடிவு பண்ணிட்டாப்புல போல. நல்ல வேளை அங்கே ஏதோ ஒரு பெரிய பாடி பில்டர் நின்று பிடிச்சிட்டு இருந்தாப்புல. அது யாருன்னு தெரியல, முதுகு மட்டும் தான் காமிச்சாப்புல. ஸோ அவர் வந்து டேபிளை பிடிச்சிக்கிட்டாப்புல. பிடிச்சிட்டு மொத்த வியாபாரிகளும் சேர்ந்து வன்முறைக்கு எதிராக நாங்க பிரச்சனை பண்ணுவோம், வன்முறை பண்ணுவோம், விடமாட்டோம், பிளா பிளா பிளான்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு, எப்படி நல்லா இருக்கு. இதுவும் கரெக்டு தானே கைஸ்? அதாவது அவங்க ஒரு வியாபாரி, ஓகேவா, இவங்க ஒரு வியாபாரி. பட் இதை வாங்குறவங்க யாருன்னா பையர்ஸ் வந்து உள்ள இருக்காங்க, ஓகேவா. பையர்ஸ் வந்து பிக் பாஸ் தான் பையர்ஸ். ஆக்சுவலாக இவங்க வந்து வெறும் கியூசி மட்டும்தான், இவங்க வெறும் கியூசி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது ஜூஸை கொண்டு வர்றவங்க அதை கியூசிக்கு கொடுக்கும்போது கியூசி ஓரளவு பார்க்கணும். ஒரேடியாக போட்டு நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், லைட்டாக தண்ணி ஒரு ட்ராப் வெளியே இருந்தாலும் பார்ப்பேன், சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தாலும் பார்ப்பேன், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் எல்லா தப்பு இவங்க மேலே, யார் மேலே? ஹவுஸ்மேட்ஸ் மேலே. இந்த மக்கு ஹவுஸ்மேட்ஸ் வந்து பிக் பாஸ் வந்து ஏதோ கியூசின்னு ஒரு பதவி கொடுக்காரு, அப்போ இங்கே கொண்டு பார்வை போட்டுட்டா பார்வால டாஸ்க் ஆட முடியாது, நம்ம தான் அந்த டாஸ்க் ஆடுவோம், நமக்கு தான் அந்த காயின் கிடைக்கும், பார்வை ஒதுக்கிறலான்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக யோசிச்சு கியூசியில் கொண்டு போட்டாங்க. கியூசியில் போய் போட்டோன்னு தான் நம்ம பாரு பிடிச்சிக்கிட்டாங்க. ரைட், இவனை பண்ணுற விஷயம்லாம் நமக்கு ஓகேவா தான் இருக்கு, நம்ம வச்சு செய்வோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேவா, இதுதான் சம்பவமாக இருக்குது. ஸோ என்ன கேட்டால் கியூசி பண்ணுறதும் ஓரளவு ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கியூசி அப்படி தான் பண்ணுவாங்க, இது எல்லாமே டாஸ்க் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மக்கு ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணணும்னா பேசுகிற விதத்தை மாற்றணும். ஏன்னா பிக் பாஸ் நேற்றே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்புல, நீங்கள் வந்து கியூசிட்ட போய் கொடுக்கும்போது அதை நீங்கள் எப்படி கொடுத்து எப்படி வந்து நீங்கள் வந்து அந்த இதை வந்து ஓகே பண்ண வைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ போயிட்டு கியூசிட்ட நல்லபடியாக பேசி அழகாக பேசி அப்படி எடுத்து சொல்லி அப்படி நின்று பாசம் காட்டி அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணி இது பண்ணாதான் கேம் உருப்படியாக வரும். பட் இவங்க எதுவுமே பண்ண மாட்டோம், பாட்டில் கொண்டு போடுவோம், போட்டுட்டு பாட்டல் இதராவோ ஜாவோ ஜாவோ அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணால் இப்போ என்ன அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. அந்த வகையில் நைட்டு எனக்கு தெரிஞ்சு சம்பவம் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு காலையிலே சம்பவங்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நேற்று சென்னையில் கனத்த மழை, காலையிலேருந்து அடிச்சு அடி அந்த மாதிரி அடி கட்டை பறத்துச்சு, பிக் பாஸ் வீடு தெரிச்சிச்சு அப்படின்ற மாதிரி மழை அடிச்சிச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சு இவங்க காலையிலே வெளியே டாஸ்க் வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஈவினிங்க்கு அப்புறம் பிக் பாஸ் டீம் ஏதாவது பிளான் பண்ணி லைட்டாக மழை நின்னோன்னே அந்த அது பேர் என்ன, ஐயோ அது பேர் நல்ல பால்கனி, அதான் வீட்டோட பால்கனியில் அந்த இது ஸ்டாலெல்லாம் அடுக்கி வச்சு அங்கே எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் நடக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன சம்பவம்னு தெரில காய்ஸ். அதுதான் நடந்துச்சுன்னா வேணா பேசுவோம், நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி நான் பேசி நான் நரேட்டிவ் செட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிளம்பி வரும். வேண்டாங்க, நான் எதுவும் பேச விரும்பல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லணும், காலங்காத்தல நான் கொஞ்சம் லேட்டாக தான் முழிச்சேன் காய்ஸ், அது நான் ஒத்துக்கிறேன். நான் வந்து ஒரு 8:50க்கு முழிச்சேன். ஓகே, வளர அடிச்சு முழிச்சேன். முழிச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்குது ப்ரொமோ வர்றதுக்கு. சரி ஒரு 2 நிமிஷம் தூங்கும், ஒரு 5 நிமிஷம் தூங்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை சைடில் வச்சு லைவ் ஆன் பண்ணிட்டேன். ஃபோன்லேயே லைவ் ஆன் பண்ணிட்டு சைடில் போட்டு தூங்கிட்டேன். தூங்குறதுக்கு முன்னாடி லைவை பார்க்கும்போது எங்கள் அக்கா தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. யாரு, நம்ம விஜே பார் தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு நான் திடீர்னு பார்த்தா மணி 9:30 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, 9:48 ஆயிட்டு. முழிச்சு திருப்பி லைவை பார்க்க எங்கள் அக்கா தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரமாக எங்கள் அக்கா காலைல பேசிட்டு இருந்தாங்க. விளங்குன மாதிரி தான் போங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் சொல்லுங்க காய்ஸ், கியூசி பண்ணுறது கரெக்டாக இல்லை எல்லையை மீறி போகிறாங்களா, இல்லை இந்த வியாபாரிகள் சரியில்லையா, இல்லை இந்த டாஸ்கே சரியில்லையா, இல்லை இந்த பிக் பாஸ் டீம் சரியில்லையா, இல்லை எதுவுமே சரியில்லை ப்ரோ, எனக்கு மனசு சரியில்லை ப்ரோ அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.